ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வருடம் முழுவதும் அயராது உழைத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய விவசாயிகளுக்கும் வந்து பொங்கல் வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்மளால் சாப்பாடு சாப்பிடவே முடியாது. அவங்களால தான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் சாப்பாடு சாப்பிட்டுட்ருக்கோம். அவங்களுக்காகவும் நான் வந்து வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து தைப்பொங்கல் வந்து நல்ல நேரம் 10:45க்கு மேலே வந்து நான் வச்சுருந்தேன். வச்சுட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறதுக்கு மதியம் வந்து 1 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதற்கடுத்தது நம்ம தை திருநாள் வந்து எந்த நாளில் பிறந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெற்றிவேலன் முருகப்பெருமானுடைய நாளில் தான் பிறந்திருக்கு. இந்த வருடம் எல்லாருக்குமே வெற்றியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம முருகப்பெருமானை வேண்டுதல் வச்சுக்கலாம். இன்றைக்கி செவ்வாய் ஒரே நேரத்தில் வந்து வெற்றிலை தீபமும் ஏற்றிட்டு தைப்பொங்கல் திருநாளை நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு.
உங்கள் வீடுகளில்.
நீங்கள் எப்படி பொங்கல் வந்து கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.